ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
அந்த உரைக்கின்ற நாமத்திற்குள் அந்த உரைக்கின்ற நாமத்தை உரைக்கின்ற விதம் இருக்கின்றதே, வாழ்த்துகின்றோம் உம்மை.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் எதுவும் இல்லை, சரீரத்திற்குள் எதுவும் இல்லை, அங்கத்திற்குள் எதுவும் இல்லை, அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் மட்டுமே அமர்ந்திருக்கின்றான் என்னும் அற்புதமான ஆற்றல் கொண்ட ஒளி வெளிவரு வெளிவருகையில் வருகின்ற நாமம் அது என்று உரைக்கின்றோம்.
அகத்தியர் இருக்கின்றார்.
யாம்
ஓம் அகதீசா.
அங்கத்தில் எதையும் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசிட்டேன். இருக்கிற ரெண்டு பேர் தான்.
வாழும் வாழும் குருவினுடைய நிலை என் நிலை, வாழும் குருவினுடைய நிலை என் நிலை,
ம், உயிர்நிலை எனக்கு.
என் நிலை,
என் நிலை நான் அகத்திய பெருமான் சொல்ல.
வாழும் குருவினுடைய நிலை என் நிலை என்பதை அறிந்து உன்னிலை என் நிலையே என்று அறிந்து அமர்ந்து அழகு பெற வலம் வருகின்ற சீடனை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன்.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
இதைத்தான் உரைத்தோம். அகத்தியன் நாமங்கள் கூறுகின்ற பொழுது எதுவும் இல்லை, சுற்றிலும் எதுவும் இல்லை, உள்ளுக்குள்ளும் எதுவும் இல்லை, சரணாகதி ஒன்று மட்டும் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை மென்மேலும் உயர உயர உயர்ந்து அற்புதமாக ஞான நிலை பிரகாச ஜோதியாக வளம் வர அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
திருச்சியிலேருந்து அன்னைக்கு கிளம்பி நைட்டு எட்டு மணிக்கு நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன். வந்ததும் என்னோடய சின்ன பேரன் சர்வேஸ் பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சி விடவே மாட்டேன்னு சொல்லி நைட்டு அவங்க வீட்டில் தூங்க வச்சுட்டான். நான் தூங்கிட்டு இருந்தேன். இடையில இடையில அவன் எழுந்திரிச்சி என் முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான்.
ம்.
மூணு வயசு பையன்தான். பால் வேணுமான்னு கேட்டேன், பால் வேணான்ட்டான்.
ஆ
யூரின் வருதான்னு கேட்டேன், அதெல்லாம் இல்லை தாத்தான்ட்டு. பிறகு திரும்ப தூங்குவான், திரும்ப முழிச்சு சிரித்தான். சிரிச்ச விட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்குறேன், அக்னி குண்டம் எரிஞ்சிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளே.
எங்க? சரி.
அக்னி குண்டம் ஏன் எரிஞ்சது என்ன விஷயம்னு தெரியல எனக்கு.
ஆ
அது அதனால தான் அகத்திய பெருமான ஐயாட்ட கேட்கலான்னு எழுந்திரிச்சேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி அக்னி குண்டம் இங்கெல்லாம் எரியுதுன்னு சொல்லிட்டீங்க. நான் அக்னி குண்டத்தை ரொம்ப மத மதன்னு எரியறதை பார்த்தேங்க ஐயா.
அக்னி கூட நீர் இங்கே வந்து படுத்து கிடந்திருப்பீர்.
இல்லை, அங்கே வீட்டில் படுத்திருக்கும் போது எரிஞ்சுது.
சரி சரி. அகத்திய பெருமான்ட்ட கேட்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமக வாழை சித்த. அந்த பையன் என்னை பார்த்து ஏன் சிரிச்சான்னு தெரியல. ரெண்டு மூணு தடவை நைட்டில் சிரிச்சுட்டான்.
ஆ அதை கேளு, அதை கேளு.
சின்ன பையன்தான், அவனுக்கு எந்த விஷயம் தெரியாது. ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்றோம் அகத்தியன். ஏற்றமிகு நிலை கொண்ட சச்சங்க நிகழ்வில் கலந்திருந்து சகடைதனை இயக்கிச் செல்கின்ற பொழுது ஒன்றாக வந்த கணங்களெல்லாம் அகத்தியன் திருவுருவமாக காட்சியளித்து உமது இல்லத்தில் சென்று உம்முடைய பேரனோடு விழா வருகையில் அவனோடு அமர்ந்திருக்கையில் சயன காலத்திலும் எழுந்து மலர் முகம் கொண்டு சிரித்த நிலை, உன் முகம் கண்டு சிரித்த நிலை, உன் முகத்திற்குள் திருக்குழந்தை வடிவமான திரு பாலமுருகன் வடிவமான பரந்தாமனுடைய அருள்நிலை பாலக வடிவமான ஏற்றம் கொண்ட யாம் உரைத்தோமே குழந்தை வடிவில் சிவமாக சிவமகா வாலை சித்தனை கண்டான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனவன் திருமுகமும் அவனவன் திருவடியும் அவனவனுடைய சரீரமும் சிவமகா வாலை சித்தனுடைய சரீரமாக மாறி வரும் எப்பொழுது இவனாய் மாறுகின்ற பொழுது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை சுமக்கின்ற பொழுது அவனாக வலம் வருகின்ற பொழுது இவனுக்குள் இருக்கும் அத்தகைய அருட்கரிசன கருணை முகம் கண்டு அத்தகைய உத்வேக பிரகாச ஜோதி நிலை கண்டு மலர் முகம் கொண்டு சிரித்தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் அகத்தியன் உரைக்கின்றோம். ஆங்காங்கு செல்கின்ற பொழுது பல்வேறு உயிர்நிலைகள் அத்தகைய வாகன நிலைகள் நம்மை நாடி வரும். அமர்ந்திருக்கின்ற பொழுது நம்மை வந்து வருடி நின்று நம்மோடு அமரும், நம்மிடம் ஏதாவது யாசகம் கேட்கும். அந்நிலை அருள் ஞான சபையில் பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு நிச்சயம் நிகழும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிசயம் ஆங்காங்கு நிகழும், அவ அதிசயங்களில் இதுவும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எரிந்து கொண்டிருக்கின்ற அக்னி குண்டத்தை கண்டாய். ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு அக்னி குண்டம் எரிந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அது வருகின்ற வினைகளை வேறறுக்கின்ற அற்புதமான அக்னி குண்டம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையை உயர்நிலை கொண்ட சபையாய் எண்ணி இச்சபையினுடைய ஆசானை ஏற்றம் கொண்ட வாழுங்குரு இவனே சிவமே என்று எண்ணி வலம் வருகின்றவர்கள் வெளியில் சென்று வருகின்ற பொழுது பெற்று வருகின்ற வினைகளை வேறறுக்கின்ற பொசுக்குகின்ற அக்னி குண்டம் நடு இல்லமதில் எரிந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது சிவகூரை தலத்திலும். யாம் உரைத்தோமே இல்சபை பிரபஞ்ச மகா சபையாக மாறிவிட்டதென்று. பிரபஞ்ச மகாசபையில் எரிகின்ற அக்னி குண்டம் இல்லத்திலும் எரிவது ஆச்சரியமல்ல என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடந்தேறுகின்றது. அக்னி குண்டம் அங்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு சீடனது சரீரத்திலும் எரிந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு எரிந்து கொண்டிருக்கின்ற அக்னி குண்டம் அவன் வினைகளை வேறறுக்கின்றது என்று உரைக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் தான் கூறினோம், அங்கத்திற்குள் ஒன்றுமில்லை, அவயங்கள் கூட எரிந்து விட்டது, அகத்தியன் அவயங்களாக அது மாறிவிட்டது என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்க அவயங்களை அகத்தியன் அங்க அவயங்களாக மாற்றி அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை தாங்கி நிற்கும் சரீரம் இவன் சரீரமே என்று உரைத்து மகிழ்ந்த அமர்.
ஓம் அகத்தீசாய நமக.